வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் சேந்தமரம் ஊர்லேருந்து கடையநல்லூர் வரும் மெயின் ரோட்டில் ஒரு நாற்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. சென்டின் விலை ஒன்றரை லட்சம். இதோ பாருங்கள், இந்த பச்சையாக தெரியுது பாருங்கள், அதுதான் இடம். இந்த இடமும் உண்டு. ரெண்டு பிட்டா இருக்குது. இதில் நில விரிவு அதிகம் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனேக்கு உடனே கிடைக்கும். இதை பாருங்கள், கடையநல்லூர்லேருந்து சேந்தமரத்தை ஒட்டி இந்த இடம். தார் ரோட்டிலேருந்து உள்ள லோக்கல் ரோட்டு மேலேயும் இந்த இடம் இருக்குது. இதுதான் இந்த தார் ரோடு, சேந்தமரத்துலேருந்து கடையநல்லூர் வார ரோடு. ஊருக்கு பக்கத்திலே சிவன் கோயில், சேந்தமரம் சிவன் கோயிலுக்கு மேலுப்புறத்தில் தான் இடம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போடுறதுக்கு சூப்பர் இடங்க. இப்போ எடுத்து போட்டிங்கன்னா நல்ல விலை போகும். அங்கெல்லாம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இருக்குது ரோட்டு மேலே சேந்தமரத்தை ஒட்டி. இது சேந்தமரம் சிவன் கோயிலேருந்து கரெக்டாக நூறு அடியில் தான் இருக்குது. எதிர்த்தாப்புலலாம் வீடு இருக்குது. இந்த லோக்கல் மண் ரோடு காட்டுக்கு போகிறது. அங்கே காமிச்ச main road Kadayanallur to Tenkasi road. இது வாங்கி போட்டால் நல்ல விலைக்கு போகும். சேந்தமரம் ஊர்லலாம் கல்யாண மண்டபங்கிறது இல்லை. கல்யாண மண்டபம் கட்டலாம், ஹாஸ்பிட்டலும் கட்டலாம், ஸ்கூல் சிபிஎஸ்சி ஸ்கூலும் கட்டலாம். ஏன்னா இதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஏக்கரும் தாரம் இருக்காங்க. அவங்க வீடியோ போடக்கூடாதுன்ட்டாங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே கிடைக்கும். நண்பர்களே, வீடியோ போடுறதுக்கு நீங்கள் பணம் ரொம்ப கம்மியாக கொடுக்கிய, அந்த பணத்தில் போட முடியாது. கொஞ்சம் பார்த்து செய்யுங்க நண்பர்களே. சிங்கப்பூர் துபாயில் இருக்க நண்பர்கள் நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்காக வேண்டி கேட்டிங்க இடம். இந்த இடம் சூப்பர் இடம், இதில் போடலாம். நேற்று ஒரு வீடியோ போட்டோம், உடனடியாக அந்த இடத்த முடிச்சிட்டாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இடம் தான் நிறைய கேட்காங்க. இந்த ரோட்டு மேலேயே இருக்குது. இந்த பாருங்கள், இதுதான் இடம். அந்த வேப்ப மரத்துலேருந்து பனை மரம் வரைக்கும்.